Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. Round two process முடிஞ்சிருச்சு. அதாவது டிஎஃப்சி சென்டர் போகிறவங்க போய் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி காலேஜ் அக்செப்ட் பண்ணி ஜாயின் கொடுத்தாங்க, காலேஜ் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. சார், எத்தனை பேர் ஜாயின் பண்ணாங்க? நம்மளுடைய சோர்சஸ் வச்சு நம்ம டிஎஃப்சி சென்டர்ஸ் அண்டு காலேஜஸ்லாம் விசாரித்த வர ஆல்மோஸ்ட் ஒரு நியர்லி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரவே இல்லை. அதாவது காலேஜுக்கும் வந்து அட்மிஷன்ஸ்க்கு வரல, அதே மாதிரி வந்து டிஎஃப்சி சென்டர்லேயும் வரல. ஸோ இவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ரொம்ப பாதி பேர் வந்து மேனேஜ்மெண்ட்ல சீட் எடுத்திருந்திருக்கலாம். ஏன்னா இந்த ரேஞ்சில் வந்து நிறைய சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து அவங்க நிறைய காலேஜில் வந்து அட்மிஷன் போட்டாங்க, ரைட்? ஒரு துருப்பு சீட்டா வந்து நம்ம போட்டு பார்ப்போம், கிடைச்சா அதே காலேஜில் வந்து நம்ம நினைச்ச குரூப் கிடைச்சான்னு போட்டு பார்த்தாங்க. அவங்க நினைச்ச குரூப் கிடைக்கல. ஸோ அதனால அவங்க வந்து காலேஜில் வரல. அதே மாதிரி டிஎஃப்சி சென்டரில் விசாரிச்சோம்னா டிஎஃப்சி சென்டரில் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஜாயின் கொடுத்தவங்க வரணும். சார், அக்செப்ட் பண்ண அப்போர்ட் கொடுத்தவங்க வரணும். அவங்க எல்லாமே லாஸ்ட் மினிட் டைலோமோ. அவங்களுக்கு லாஸ்ட் மினிட் டைலோமோல என்ன ஆயிடுச்சுன்னா, சரி சர்டிஃபிகேட்ஸ் நம்ம போய் கொடுத்துட்டோம்னா அந்த காலேஜில் மாட்டிக்கிறோம் போக, அவங்களும் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா இந்த அஞ்சு நாளில் வந்து வந்த காலேஜ் நம்மளுக்கு பிடிக்கல, அதுக்கு முன்னாடி இருக்கிற சாய்ஸஸ்லேயும் வந்து ஒன்று ரெண்டு வந்து சாய்ஸஸ் நம்மளுக்கு பிடிக்கல, மாறி வந்துட்டா நம்மளுக்கு என்ன ஆயிடுவோம்னு பயத்தில் இந்த அஞ்சு நாளில் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட்ல போய் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களும் போல. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த சீட் எல்லாமே pull back to counselling டிஎன்ஏக்கு வந்துடும். இதில் வந்து அக்செப்ட் பண்ண அப்போர்ட் அண்டு டிக்ளைன் அப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் போக மிச்சம் இருக்கிறதுலாம் ரவுண்ட் த்ரீக்கு வந்துடும். இந்த நேரத்தில் வந்து ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸா இல்லை சேடஸ்ட் நியூஸான்னு தெரில. ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ மாணவர்களுக்கு மேபி இந்த செய்தி வந்து கஷ்டமா இருக்கலாம். ஆனால் ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு இந்த செய்தி வந்து ரொம்ப சந்தோஷமான செய்தி. ஏன்னா ரீசெண்டாக வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வந்து நீங்கள் பேப்பர்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. எல்லா பெரிய பெரிய I T company, T C S, Wipro, Microsoft, Cognizant, C T S, இந்த மாதிரி பெரிய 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 ஐடி கம்பெனிலலாம் லே ஆஃப் வந்து நியர்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து fifteen thousand workers experience fresh எல்லாமே வந்து லே ஆஃப் வந்து அவங்களுக்கு வந்து வேலை வந்து பறி போன சூழ்நிலை வந்து இப்போ அதுதான் வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வந்து அதிகமாக வந்து பேச்சு பொருள். ஸோ இதில் வந்து என்ன வந்து round one round students வந்து கொஞ்சம் வந்து ஒரு பயந்துருக்காங்க. என்னடா இது, நம்ம வந்து computer and computer orient course தான் வந்து வாழ்க்கை நினச்சி நம்ம எடுத்தோம். ஆனால் இப்போ வந்து லேட்டஸ்ட் இப்போவே வந்து பதினஞ்சாயிரம் பேர் லே ஆஃப் இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரும்போது எப்படி வேலை வாய்ப்பு இருக்கும்னு அவங்க ரொம்ப பயத்தில் இருக்காங்க. ஆனால் பொறுத்தால் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு கீழே ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களும் அந்த மைண்டில் தான் இருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து கம்ப்யூட்டர் ஏஐடிஎஸ் அப்படின்னு இருந்தவங்க இப்போ டோட்டலாக வந்து அவங்க வந்து ஒரு கிளியர் பிக்சர் அவங்களுக்கு வந்துருச்சு. அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இல்லை, இப்போ வந்து எனக்கு கோர்ல வந்து பெரிய பெரிய காலேஜில் சீட் இருக்கு. ஸோ அதனால வந்து இப்போ ரீசெண்டாக நம்மகிட்ட ஃபோன் பண்ணவங்களாம் வந்து சார் மெக்கானிக்கல் நல்லதா, ட்ரிபிள் இ நல்லதா, சிவில் நல்லதா, இதுக்குள்ளதான் திருப்பி திருப்பி அவங்களோட கொஸ்டின்ஸ் இருக்கு. ரவுண்ட் த்ரீ மாணவர்களோட ஃபோன்ஸ் வந்து அதிகமாக இருந்து சார் இந்தந்த காலேஜில் வந்து மெக்கானிக்கல் கிடைக்குமா, ட்ரிபிள் இ கிடைக்குமா சார், சிவில் கிடைக்குமா சார், மெக்கானிக்கல் கிடைக்கலன்னா ஆட்டோமொபைல் எடுக்கலாமா? ஏன்னா இப்போ வந்து அவங்கள்ட்ட ஒரு கிளியர் மைண்ட் ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஏன்னா முந்தி வந்து கம்ப்யூட்டர் கோர்சஸ் இருந்தாதான் வந்து அவங்க குழப்பமா இருந்தாங்க. இப்போ கம்ப்யூட்டர் கோர்ஸ் உண்மையிலே இல்லை, எல்லாமே ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூல எடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு மிச்சம் இருக்கு. இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு சாதகமா வந்து ஒரு நியூஸ் வந்துருச்சு. ஏன்னா ஐடி கம்பெனிஸ்ல வந்து லே ஆஃப் இருக்கு. ஸோ கோர் தான் ரூல் பண்ணும். மெக்கானிக்கல் படித்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் படித்தவங்களுக்கு வந்து இ வெஹிக்கிள்கான ரெவல்யூஷன் இருக்கு. கண்டிப்பா வந்து அந்த நேரத்தில் வந்து எல்லா வண்டியும் வந்து இ வெஹிக்கிள் மாறும்போது பேசிக் கான்செப்ட் வந்து அது என்னது, மெக்கானிக்கல்ல ஒரு சப்டிவிஷன் ஆட்டோமொபைல், அதில் மாற்ற போகிற டெக்னாலஜி வந்து ட்ரிபிள் இ. ஸோ இப்போ வந்து இந்த நாலு வருஷம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பேட்டரி டெவலப்மெண்ட்ல நிறையா பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள்கான இது இருக்கும்னு சொல்லி அவங்க எல்லாருமே வந்து இப்போ கோரில் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் தைரியமாக வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நீங்கள் கோர் எடுங்க. இப்போ நீங்கள் கோர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல காலேஜில் கிடச்சிரும். நான் ஒரு சுமாரான காலேஜ் கூட ஒரு நல்ல காலேஜ்லேயே உங்களுக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில் கிடச்சிரும். சிவிலை பொறுத்தவரை இந்த தடவை ரொம்ப வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூலலாம் அதிகமாக போகலை. இப்போ ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் போகலனால சிவில் வந்து உங்களுக்கு ரவுண்ட் த்ரீல இருக்கும். வருஷம் வருஷம் ஒரு ஐயாயிரத்தி எண்ணூறு ஏஇஸ் வந்து பிடபிள்யூடியில் ரிட்டையர்ட் ஆகிட்டா இருக்காங்க. ஸோ மெயினாக வந்து community peoples, S C S T S C ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் தைரியமாக வந்து சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் வந்து ரவுண்ட் த்ரீல வேக்கண்ட் இருக்கும், பெரிய பெரிய காலேஜஸ்ல வேக்கண்ட் இருக்கும். நீங்களாம் தைரியமாக கோர் எடுங்க. ஃபியூச்சரை நினைங்க. ஃபியூச்சர் வந்து எப்போவுமே கோர் வித் ஏஐ டெக்னாலஜி. ஏஐக்கு வந்து நீங்கள் தனியாக கோர்ஸ் படிக்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு டூல் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதான். நீங்கள் எல்லா ஃபீல்ட்லேயும் வந்து சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. ஆட்டோகேட், ப்ரோஇ, ஆன்சி, சாப், பிரேம்வீரா, இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் வந்து மெக்கானிக்கல், சிவில்லாம் இருக்கு. நீங்கள் அங்கேயே படித்து இன்னும் பெரிய லெவலில் ஆகலாம். ஸோ அதனால கொடுத்து வைத்தவர்கள் ரவுண்ட் த்ரீ மாணவர்கள். ஏன்னா கோர் வந்து எடுக்க போறீங்க. I can assure two thousand twenty நைன்ல இந்த ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவீங்க. ஏன்னா நீங்க கோர் எடுக்கிறீங்க. ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவும் சக்ஸஸ் ஆவாங்க. பட் அவங்க வந்து லிமிட்டடாக தான் கோர் வந்திருக்காங்க. When compare with core and circuit பார்க்கும்போது கோர் வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் தான் ஷைன் ஆக முடியும். ஸோ ஆப்வியஸ்லி நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க நல்ல காலேஜில் சாய்ஸ் பண்ணுங்க. சார் சாய்ஸ் வந்து ஏழாம் தேதி காலையில் வேகன்சி லிஸ்ட் வச்ச பிறகு தான் டிசைட் பண்ண முடியும். ஸோ எங்கள் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், எப்படி ஒரு காலேஜுக்கு பண்ணணும், எப்படி குரூப்பை சூஸ் பண்ணணும். நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் போன வருஷம் ரவுண்ட் த்ரீல பெஸ்ட்டு காலேஜஸ் லிஸ்ட்டும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலவங்க வந்து சார் எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங்னா ரவுண்ட் த்ரீ மாணவருக்கு ஒரு என்னன்னா திருப்பி வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்ட் போக முடியாது, இந்த ரவுண்டோட உங்கள் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சார் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தர முடியுமானா, ஆப்வியஸ்லி நான் லிமிட்டட் ஆளுகளுக்கு சின்ன ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணி நான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரேன். அப்படி வந்து நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரணும்னா எனக்கு பர்சனல் கான்டாக்ட் நம்பர் எல்லாத்துக்கும் தெரியும், nine eight four two three seven six eight double two, பேர் ஜாக்கிர் ஹுசேன். நீங்கள் ஃபோன் பண்ணி சார் எனக்கு சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி கொடுங்கன்னா என்னுடைய சாய்ஸ் லிஸ்ட் ஸ்டைல் என்னன்னு சொல்லிடுறேன். மற்ற யூடியூபர் மாதிரி நான் பிடிஎஃப் வந்து இந்த காலேஜ் இது நான் சொல்லவே மாட்டேன். எது எது எந்தெந்த காலேஜில் என்னென்ன குரூப் இருக்குன்னு நீங்கள் நானும் ஒரு செவரல் டைம்ஸ் நிறையா தடவை டிஸ்கஸ் பண்ணி சார் இந்த காலேஜில் முன்னாடி வைக்கலாம் பின்னாடி வைக்கலாம் நீங்கள் நானும் பல மணி நேரம் பேசி நீங்கள் செலக்ட் பண்ண காலேஜில் எது பெஸ்ட்டாக வைக்கிறத நம்மளுடைய ஸ்டைல். நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக வந்து எல்லாத்துக்கும் மற்ற யூடியூபர் தான் இது அப்படியே நீங்கள் காப்பி பண்ணிங்க அப்படி நம்ம பண்ணுறதே கிடையாது. நிறையா தடவை பேசி உங்களுக்கு பிடிச்ச லெவல் காலேஜ் தான் நம்ம வந்து சாய்ஸில் பண்ணி தர்றது. அப்படி யாராவது சாய்ஸ் பண்ணணும்னா கால் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.